أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் சார்பாக வாராந்தோறும் வாட்ஸ்அப் வாயிலாக கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கான பதில்களை தொடர்ச்சியாக பார்த்து வருகிறோம். அதில் இந்த வாரம் கேட்கப்பட்ட கேள்விகள், முதலாவதாக ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறார், இணைவைப்பு காரியங்களை உயிருடன் இருக்கும் நிலையில் செய்து வந்த ஒரு நபரின் ஜனாசாவில் கலந்து கொண்டால் கீராத்துடைய நன்மை கிடைக்குமா என்று கேட்டிருக்கிறார். முதலில் நாம் ஒரு அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டும். கீராத்துடைய நன்மை எதற்கு வழங்கப்படுகிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டுதான் பிறகு இந்த நன்மை இணை வைப்போடு வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்த ஒரு நபரின் ஜனாசாவில் கலந்து கொள்ளும் போது நமக்கு கிடைக்குமா என்பதின் பதிலை நாம் விளங்கிக் கொள்ள முடியும். முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரியில் 47வது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மனித்தபா ஜனாசத்த முஸ்லிமின் ஈமானன் வஹ்திசாபன், யார் ஈமானோடும் நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ஒரு முஸ்லிமான நபருடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து வகான மாஹு ஹத்தா யுசல்லா அலைஹா, இந்த ஜனாசாவிற்கு தொழுகை நடத்தப்படுகிற வரைக்கும் அந்த ஜனாசாவிலேயே இருந்து, வயஃபுருக மின் தஃப்னிஹா, ஜனாசா புதைக்கப்பட்டு முடிகின்ற வரைக்கும் இந்த ஜனாசாவுடைய யார் இருந்து பிறகு திரும்புகிறாரோ, ஃபஇன்னஹு யர்ஜிஉ மினல் அஜ்ரி பி கீராத்தைன், அவர் இரண்டு கீராத்துகள் நன்மையோடு திரும்புகிறார் என்று நபிகளார் சொன்னார்கள். குல்லு கீராத்தின் மிஸ்ல் உஹதின், ஒவ்வொரு கீராத்தும் ரெண்டு உஹது மலையை போன்றது. ஒரு கீராத் அப்படிங்கிறது ஒரு உஹது மலை அளவுக்கான நன்மை. இப்போ ரெண்டு கீராத் அப்படின்னா ரெண்டு உஹது மலைக்கான நன்மையோடு ஒருவர் திரும்புகிறார். இதில் நீங்கள் நல்லா கவனிக்கணும். முதல்ல ரெண்டு கீராத் நன்மை யாருக்கு கிடைக்குதுங்கிறத ரசூல்லா சொல்கிறாங்க. யார் ஒரு முஸ்லிமான ஜனாசாவில் பங்கேற்று அந்த ஜனாசாவை தொழுகை நடத்தப்படுற வரைக்கும் அங்கே இருந்து, தொழுகைக்கு பிறகு ஜனாசா புதைக்கப்படுற வரைக்கும் யார் அந்த ஜனாசாவோடையே இருந்து அதற்கான காரியங்களை செய்து முடித்துவிட்டு பிறகு திரும்புகிறாரோ இவர் ரெண்டு கீராத்து நன்மையை பெறுகிறார். அப்போ ஒரு கீராத்துனா உஹது மலை அளவுக்கான நன்மை, ரெண்டு கீராத்துடைய நன்மைனா ரெண்டு உஹது மலைக்கான நன்மையை பெறுகிறார் அப்படின்னு ரசூல்லா சொல்றாங்க. ரெண்டு கீராத்து நன்மை அப்படிங்கிறது தொழுகையிலையும் கலந்துக்கிறணும், பிறகு ஜனாசா அடக்கம் பண்ற வரைக்கும் கலந்துக்கிறணும். இது ரெண்டுலையும் கலந்துக்கிட்டவங்களுக்கு ரெண்டு கீராத்துடைய நன்மை.
அப்போ இது ஒரு பாதியான செய்தி. இதுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், பிறகு சும்ம ரஜா கபலா அன் துதுஃபன, யார் ஒருவர் அந்த ஜனாசா புதைக்கப்படுவதற்கு முன்பாகவே திரும்பி விடுகிறாரோ, தொழுகையில மட்டும் சேர்ந்துக்கிறாரு, அதுக்கு முன்னாடி யார் திரும்பிடுறாரோ ஃபைன்னஹு யர்ஜிஉ பி கீராத்தின், அவர் ஒரு கீராத்துடைய நன்மையோடு வருகிறார். இப்போ ஒரு கீராத் அப்படிங்கிறது ஒரு உஹது அளவுக்கான நன்மை. இப்போ தொழுகையிலே நின்று ஜனாசா அடக்கம் செய்யப்படுகிற வரைக்கும் யார் நிற்கிறாங்களோ அதுக்கு பிறகு வராங்களோ ரெண்டு கீராத்து நன்மை அவங்களுக்கு. தொழுகையில மட்டும் கலந்துக்கிட்டு அதோடு திரும்பி வந்துட்டாங்கன்னா ஒரு கீராத்துடைய நன்மை கண்டிப்பாக உண்டு. அப்போ இந்த ரெண்டு நன்மைகளும் இந்த ஜனாசா விஷயங்களில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. அப்போ இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, ஒருத்தர் ஒரு முஸ்லிமான ஜனாசால கலந்துக்கிட்டாதான் இந்த நன்மன் ரசூல்லா தெளிவாக சொல்லியிருக்கும் போது இப்போ இவங்க என்ன கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா, உயிரிழந்த அந்த நபர் உயிரோடு இருக்கிற போது இணை வைப்பான காரியங்களை செய்கிறார். நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது அவர் இணை வைப்பான காரியம் தான் செய்கிறார். முஸ்லீமாக பெயர் தாங்கி முஸ்லீமாக இருந்தாலும் கூட கண்ணு முன்னாடி தெரியுது, எல்லா தகடு தாயத்து சூனிய எல்லா நம்பிக்கையும் அவருக்கு இருக்குது, தெளிவான இவர் இணை வைப்பாளர் தான் அப்படின்னு தெரியுது. இப்போ இவருடைய ஜனாசால நான் போய் கலந்துக்கிட்டா, அந்த தொழுகையில் கலந்துக்கிட்டாலோ புதைக்கப்படுகிற வரைக்கும் அடக்கம் செய்யப்படுற வரைக்கும் இருந்தாலோ கீராத் நன்மை கிடைக்குமா அப்படின்னு தான் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முதல்ல இந்த ஹதீஸ்லேயே ரசூல்லா தெளிவாக சொல்லிட்டாங்க, யார் ஒரு முஸ்லிமான நபருடைய ஜனாசால பங்கு இருக்கிறாரோ அவருக்கு தான் கீராத்துடைய நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத ரசூல்லா தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் கூடுதலாக நாம் ஒரு அடிப்படையை புரிஞ்சுக்கிறணும். இந்த ஜனாசா தொழுகை அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதில் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையை கற்றுக் கொடுத்தார்கள். இதில் அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த ஜனாசாக்காக செய்ய வேண்டிய பிரார்த்தனைகள் தான் இருக்கும். ருக்கு இருக்காது, சஜிதா இருக்காது. இருந்தாலும் கூட அல்ஹம்து சூராக்கு பிறகு சலவாத்து ஓதுறோம் ஒவ்வொரு தக்பீர்லையும். ஜனாசா தொழுகையில் அல்ஹம்து சூரா, அதுக்கு பிறகு சலவாத்து ஓதுறோம். அதுக்கு பிறகு நபிகளார் காட்டி தந்த துவாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஜனாசாக்காக வேண்டி நாம் செய்கிற பிரார்த்தனைகளாக இருக்கும். உதாரணத்துக்கு இப்படிலாம் சொன்னாங்க ரசூல்லா, அல்லாஹும்ம மக்ஃபிர்லி ஹய்யினா வ மையித்தினா வ ஷாஹிதினா வ காயிபினா வ சகீரினா வ கபீரினா அப்படின்னு துவா செஞ்சாங்க. இங்கே வந்தவங்க வராதவங்க எல்லாருக்கும் பாவ மன்னிப்பை கொடு, சிறியவர்கள் பெரியவர்கள் யாராக இருந்தாலும் பாவ மன்னிப்பை கொடுன்னு ஒரு நீண்ட துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதே போன்று இன்னொரு துவாவும் சொன்னாங்க, அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வாஃபி வஃபு அன்ஹு, அல்லாஹ் அவங்க பாவத்தை மன்னிச்சிரு, அவங்களுடைய பாவத்தை பொறுத்தருள்வாயாக அப்படின்னு ரசூலுல்லாஹ் வந்து அவருக்கு அருள் புரிவாயாக இப்படின்லாம் ரசூலுல்லாஹ் துவா செஞ்சாங்க. இப்படி ரெண்டு நீண்ட நடிக துவாக்களை நீங்கள் ஜனாசாவுடைய தொழுகையில் பார்க்கலாம். அருமையான ரெண்டு துவாக்கள், இந்த ஜனாசாக்காக வேண்டிய செய்கிற துவாக்கள். அப்போ ஒரு இணை வைப்போடு மரணித்த ஒருவருக்காக வேண்டி நான் முதலில் பிரார்த்தனை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் திருமறை குரான் அறவே செய்யக்கூடாது என்று நமக்கு தடுக்கிறது. உதாரணத்துக்கு திருமறை குரான்லே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சூரத்து தௌபா என்ற அத்தியாயத்தில் 113 114வது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், மா கான லின் நபி வல்லதீன ஆமனு ஐ யஸ்தக்ஃபிரு லில் முஷ்ரிக்கின். நபிக்கும் சரி, நம்பிக்கை கொண்ட யாருக்கும் சரி, இணை வைப்போடு மரணித்த ஒருவருக்கு அவர்கள் பிரார்த்தனை செய்ய முடியாது, பிரார்த்தனை செய்யக்கூடாது. அது நபியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க பிரார்த்தனை செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் நம்மை கண்டிக்கிறான். இது 113 114வது வசனத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே போன்று திருமறை குரான்ல முனாஃபிக்கீன்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்கிறான். முனாஃபிக்கீன்கள்னா அவங்க மனதில் குஃப்ருகள் இருக்கும், வெளிப்படையில் முஸ்லீம்கள் மாதிரி வாழ்ந்திருப்பாங்க, நரகத்தில் மிகவும் மோசமான இடத்துல அவங்க இருப்பாங்க, நரகத்தினுடைய அடித்தட்டில் இருக்கக்கூடிய முனாஃபிக்கீன்கள் அவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்றான், வலா துசல்லி அலா அஹதி மின்ஹும் மாதாபதா, அவர்களில் யாராவது இறந்து விட்டால் நபியே நீங்கள் அங்கே போய் நிற்காதீர்கள். வலா தக்கும் அலா கப்ரிஹி, அவருடைய கபரில் கூட நிற்காதீர்கள், அவர்களுக்காக தொழுகை வைக்காதீர்கள் என்று இறைவன் தடுக்கக்கூடிய காரியத்தை பார்க்கிறோம். ஏன், என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இன்னமும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி, அவர்கள் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரை மறுத்திருக்கிறாங்க, நீங்க அவர்களுக்காக எப்படி தொழுகை வைக்க முடியும்? நீங்க அவங்களுக்காக தொழுகை வைக்காதீங்க, அவங்க கபூர்ல போய் நிற்காதீங்க அப்படிங்கிற அல்லாஹ் சூரா தௌபால 84வது வசனம். அதே போன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லீம்ல 1776வது செய்தி, இஸ்தஅதன்து ரப்பி அன் அஸ்தக்ஃபிர் லி உம்மி, நபிகளார் சொன்னார்கள், நான் என்னுடைய தாயாருக்கு பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி அல்லாஹ் கிட்ட, என் ரப்பு கிட்ட நான் அனுமதி கேட்டேன். ஃபலம் யஅதன் லி, அல்லாஹ் எனக்கு அனுமதி கொடுக்கவில்லை. வஸ்தஅதன்துஹு அன் அஸூர கப்ரஹா, நான் கபரையாச்சும் சந்திக்கட்டுமா, என் தாயாரினுடைய அடக்கத்தலத்தையாச்சும் பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு ரசூல் அனுமதி கேட்டாங்க. ஃபஅதின் அலி, அல்லாஹ் எனக்கு அனுமதி கொடுத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறாங்க. முஸ்லீம்ல 1776வது செய்தி. இப்போ இதை நீங்கள் இந்த ஹதீஸுகள் குர்ஆன் வசனத்தை நல்லா கவனிச்சாலே உங்களுக்கு புரியும். இணை வைத்த ஒருவருக்கு நாம் பிரார்த்தனை செய்யவே முடியாது. இந்த தொழுகை, ஜனாசா தொழுகை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பிரார்த்தனையோடு சம்பந்தப்பட்டது தான். அதிலே முனாஃபிக்கீன்களாக இருந்த அந்த காஃபிர்கள் அவங்க உள்ளத்தில் அல்லாஹ் ரசூலை மறுத்து தான் இருந்தாங்க, வெளிப்படையில தான் ஏற்றுக்கிட்ட மாதிரி நடிச்சாங்க. அல்லாஹ் அவங்கள குறித்து சொல்லும் போது நீங்கள் தொழுகை வைக்காதீங்க, அவங்களுக்கு, அவங்க கபரில் கூட போய் நிற்காதீங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான். இப்போ அந்த அடிப்படையில் நாம் முதலில் தொழுகையே வைக்க முடியாது, பிரார்த்தனையே செய்ய முடியாது, அந்த தொழுகையில் கூட கலந்துக்க முடியாது. இப்போ நல்லா தெளிவாக தெரியுது ஒருத்தருக்கு குஃப்ரு இருக்குது, அவர் இணை வைப்போடு தான் வாழ்ந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா தொழுகையிலே நம்மால் கலந்து கொள்ள முடியாது. தொழுகையிலே கலந்து கொள்ள முடியாத போது எப்படி கீராத் நன்மை நமக்கு கிடைக்குன்னு எதிர்பார்க்க முடியும்? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கீராத் நன்மை கூட கிடைக்காது. ஒரு கீராத் நன்மை யாருக்கு தான்? போய் தொழுதுட்டு ஜனாசா அடக்கம் பண்ணுறதை கலந்துக்கிறல, திரும்பி வந்துடுறாரு. இப்போ இவருக்காச்சும் ஒரு கீராத் நன்மை கிடைக்குன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். தொழுகவே போக முடியாதுன்னு சொல்லும்போது கீராத் நன்மையை நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏற்கனவே தடையாக இருக்கிற ஒரு காரியத்தை செய்தால் அதற்கு நன்மையும் கிடைக்காது, மேற்கொண்டு கூடுதலான ஒரு குற்றமாகத்தான் அமையும். அதனால இணை வைத்த ஒருவருக்கு ஜனாசா தொழுகையை நம்ம தொழுக வைக்க முடியாது, அவருக்காக பிரார்த்தனை செய்ய முடியாது. அடுத்ததாக கடையநல்லூர் என்ற ஊரிலிருந்து சாதிக்கின்ற சகோதரர் கேட்கிறார், மரணித்தவர்களின் ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக அந்த இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு கொண்டு செல்லலாமா? இது குறித்து மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்கிறாங்க. ஒருத்தவங்க வஃபாத் ஆகுறாங்க. இந்த மரணித்த ஜனாசாவை நாம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துக்கிட்டு போகிறோம். இந்த எடுத்துக்கிட்டு போகிறத ரெண்டு வகையாக நம்ம புரிஞ்சுக்கிறலாம். இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க வஃபாத் ஆகுறாங்க அப்படின்னா நம்ம ஊரில் இருக்கிற கபிர்ஸ்தானுக்கு நம்ம கொண்டு போகிறோம். இது ஓரளவுக்கு அருகாமையான தூரம் தான். இங்கேருந்து நம்ம நடை தொலைவிலேயே நம்ம எடுத்துக்கிட்டு போயிடுவோம். இப்படியான நிகழ்வை நம்ம அன்றாடம் பார்க்கத்தான் முடியுது. நபிகளார் காலத்தில் இதற்கான ஆதாரங்கள் உண்டு. இன்னொரு ஒரு வகையாக பார்த்தா வெளியூரில் ஒருத்தவங்க மரணிக்கிறாங்க, வேறு ஊரில் அவங்க மரணிக்கிறாங்க. இப்படி மரணிக்கும் போது அவர்களுடைய உடலை பல கிலோமீட்டர்கள் தூரமாக, இப்போ பக்கத்தில் இருந்தால் நடந்துட்டு போயிடுறோம், பல கிலோமீட்டர் தூரமாக வாகனங்களில் வச்சு அவருடைய உடல்களை நாம் எடுத்துக்கிட்டு வருகிறோம். இப்படி தூரமாக எடுத்துக்கிட்டு வந்து வர்றதும் மார்க்கப்படி கூடுமா அப்படிங்கிற ரெண்டு வகையாக இந்த கேள்வியை நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல ஜனாசாக்கள் எடுத்து செல்லப்பட்டிருக்கிறதா அடக்கம் செய்யறதுக்காக வேண்டி அப்படின்னு பார்த்தா நிறைய ஆதாரங்களை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் இப்படி எடுத்துக்கிட்டு போகும்போது பின்னாடி பின்தொடர்ந்து தொடர்ந்து செல்வதை மார்க்கம் சிறப்பாக கூறி காட்டுகிறது. உதாரணத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அமர்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்ஸபஇன், நபிகளார் எங்களுக்கு 7 விஷயங்களை கட்டளையிட்டார்கள். வனஹானா அன் சபீன், 7 விஷயங்களை விட்டும் எங்களை தடுத்தார்கள். அமர்னா பி இத்திபா இல் ஜனாயிஸ், நபிகளார் ஜனாசாக்களை பின்தொடர வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டிருந்தார்கள். இயாதத்தில் மரீத், நோயாளியை நலம் விசாரிக்க வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டிருந்தார்கள். இப்படி ரசூலுல்லாஹ் கட்டளையிட்ட ஒரு 7 காரியங்கள், தடுத்த ஒரு 7 காரியங்கள் அப்படிங்கிற விரிவான ஹதீஸா இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ கட்டளையிட்ட 7 காரியங்கள்ல ரசூலுல்லாஹ் முதல்ல குறிப்பிடுறது என்ன அப்படின்னா ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல். இந்த பின்தொடர்ந்து செல்லுதல் அப்படிங்கிறதுலேருந்தே நீங்கள் புரிஞ்சுக்கிறலாம், ஜனாசாக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் சில செய்திகளை பார்க்கிறோம். நபிகளார் சொன்னார்கள், அஸ்ரியூ பில் ஜனாசத்தி, ஜனாசாவை விரைவாக கொண்டு செல்லுங்கள். ஃபஇன் தக்கு சாலிஹத்தன் ஃபஹைரும் துகத்திமுனஹா, அது நல்ல ஜனாசாவாக இருந்தால் நீங்கள் நல்லதை நோக்கி விரைந்து சென்றடையக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஒய்யக்கு சிவல் தாலிக்க, இது நல்ல ஜனாசாவா இல்லை அப்படி கெட்ட ஜனாசாவா இருந்துச்சு அப்படின்னா ஃபஷர்ரும் ததஊனஹு அன் ரிகாபிக்கும், உங்கள் தோல்ல இருந்து மிக விரைவாக அதை இறக்கி வச்சிருவீங்க அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். இப்போ ஜனாசாக்களை கொண்டு போகும்போது கூட விரைவாக கொண்டு போங்க. அது நல்ல ஜனாசாவாக இருந்தாலும் சரி, கெட்ட ஜனாசாவாக இருந்தாலும் சரி, நமக்கு தெரியாது நல்லவங்களா கெட்டவங்களான்னு, அல்லாஹுக்கு தெரியும். நல்ல ஜனாசாவாக இருந்தாலும் விரைவாக கொண்டு போகிறது நல்லது தான், கெட்ட ஜனாசாவாக இருந்தாலும் விரைவாக கொண்டு போகிறது நல்லது தான். வேகமாக இறக்கி வச்சிடுறோம்ல கெட்டதை அப்படிங்கிற மாதிரி ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்கிறாங்க. இது புகாரியில் 1315வது செய்தியில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொன்னாங்க அல்லாஹ்வுடைய தூதர், இதா உதயத்தில் ஜனாசத்து, ஒரு ஜனாசா வைக்கப்படுகிற போது மனிதர்கள், மக்கள் அந்த ஜனாசாவை தோள்பட்டையில் சுமக்கிறார்கள். ஃபைன் கானத் சாலிஹத்தன், அந்த ஜனாசா நல்ல ஜனாசாவா இருந்தா காலத் கத்திமூனி, என்னை வேகமாக கொண்டு செல்லுங்கள் என்று கூறும். ஃபைன் கானத் கைர சாலிஹத்தின், ஜனாசா நல்ல ஜனாசாவா இல்லைனா காலத் யா வைலஹா ஐன எதுஹபூன பிஹா, என்னை எங்கே கொண்டுகிட்டு போறீங்க அப்படின்னு அந்த ஜனாசா கேட்டுக்கிட்டு இருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால ஜனாசாக்களை வேகமாக கொண்டு செல்லுங்கள் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இப்போ இதுல இருந்தே நபிகளாருடைய காலகட்டத்திலேயே ஜனாசாக்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கிறது. முஸ்லிமான மக்களுடைய ஜனாசா மட்டும் இல்லை, மாற்று மதத்தவர்கள் கூட அந்த வழிமுறையில தான் இருந்தாங்க. ரசூல்லா காலத்திலே அப்படி தான் இருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு யூதருடைய ஜனாசா கொண்டு செல்லப்படும், ரசூல்லா எழுந்து நிற்பாங்க. இப்போ இதுக்கு மாற்றமாக ரசூல்லா பண்ணலை. ஒரு இடத்துல இருந்து ஜனாசாவை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறது கூடாது அப்படின்னு சொல்லலை. எங்கே அடக்கம் பண்ணுவதற்கு வசதியாக கபரஸ்தான்கள் இருக்கும். இப்போ சில இடங்கள்ல அடக்கம் பண்ணுறது கூடாதுன்னாங்க ரசூல்லா. வீட்டிலலாம் ஜனாசாவை அடக்கம் பண்ண வேண்டாம் அப்படின்னாங்க ரசூல்லா. அப்போ கபர்ஸ்தான்களாக இருக்கக்கூடிய இடங்கள், கபறுகள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள், அடக்கம் செய்வதற்கு ஏற்றமான இடங்களுக்கு மரணித்த இடத்திலிருந்து கொண்டு போகிறது எந்த வகையிலையும் தவறாக அமையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறலாம். இன்னொன்று, வாகனங்களில் பின்தொடர்ற அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் ஜனாசாக்கள் தூரமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இப்போ பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னு நடந்து போயிடலாம். வாகனங்களில் பின்தொடர்ற அளவுக்கு ஜனாசாக்கள் தூரமாக கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கான ஆதாரத்தை நீங்கள் பார்க்கலாம். திருமீதியில் 952வது செய்தி, நசையில் 1917வது செய்தி. அண்ணன் நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நபிகளார் சொன்னார்கள், அர்ராக்கிபு ஹல்ஃபல் ஜனாசா, வாகனத்தில் வரக்கூடியவர் ஜனாசாக்கு பின்பாக வர வேண்டும். வல் மாஷி ஹைசு ஷா மின்ஹா, நடந்து செல்லக்கூடியவர் அவர் விரும்பியவாறு செல்லலாம் அப்படின்னு ரசூலா சொன்னாங்க. வாகனத்தில் வரவங்க ஜனாசா பின்னாடி தான் நீங்கள் வரணும், நடந்து நீங்கள் வரவங்க எப்படி வேணால் வரலாம் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்ன செய்தியை பார்க்கலாம். அப்போ வாகனத்தில் கொண்டு செல்கிற அளவிற்கு தூரமாக ஜனாசாக்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு ஊர்லலாம் ஒருத்தவங்க வஃபாத் ஆயிட்டாங்க அப்படின்னா இவங்களாம் அங்கிருந்து சொந்த ஊருக்கு கொண்டு வர வேண்டிய நிலைமை ஏற்படும். வெளிநாடுகளில் வேலைக்கு போவாங்க, வஃபாத் ஆயிடுவாங்க. வெளியூர்களில், உள்நாடாக இருந்தாலும் வெளியூர்களில் ஏதாவது பணிக்கு போயிருக்கும் போது அங்கே அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் உயிர் பிரிந்திருந்தால் இப்போ அவங்களுடைய ஜனாசாவை ஊருக்கு நம்ம கொண்டு வந்துக்கிறலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்படி ஊருக்கு கொண்டு வரும்போது அவருடைய உறவினர்கள் அவருடைய கடைசியான முகங்களை பார்க்க முடியும். அவருடைய முகத்தை பார்ப்பாங்க. அந்த அந்த அது மாதிரியான ஒரு நன்மை உண்டு. அதை விட கூடுதலாக எங்கேயோ ஒரு இடத்துல ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிறதை விட சொந்த ஊரில் இவருடைய ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிற போது இன்னும் அதிகமான மக்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு தெரிந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
இப்போ தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் செய்தி நிறைய தெரியும் போது அதிகமான நபர்கள் இவருக்காக பிரார்த்தனை செய்வார். ஜனாசாக்காக வேண்டி, அதனுடைய அடுத்த வெற்றிக்காக வேண்டி என்னெல்லாம் வேணுமோ, அது அவங்க குடும்பத்துக்காக வேண்டி என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் ஒருங்கிணைந்த ஒரு சாரம்சமாக ரசூலா ஜனாசா தொழுகையில கேட்டாங்க. இப்போ எங்கேயோ ஒரு ஜனாசா தொழுகை நடத்தப்படுகிறதை விட வாய்ப்பு இருந்தால் சொந்த ஊரில் அவங்க குடும்பத்தினர்கள் நிறைய பேர் கலந்துக்கிட்டு, அவங்களுடைய சொந்த பந்தங்கள் கலந்துக்கிட்டு, ஊர் மக்கள் முழுக்க கலந்துக்கிட்டு ஜனாசா தொழுகை அவர்களுக்காக நிறைவேற்றப்படுகிற ஒரு வாய்ப்பு இதில் இருக்கிறனால வெளியூர்லேருந்து இங்கே கொண்டு வரதுனால எந்த ஒரு தவறும் இல்லை. நபிகளார் அதை ஒரு இடத்துலையும் கண்டிக்கவும் இல்லை. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக திருவாரூர் மாவட்டத்திலிருந்து ஜியாவுத்தீன் அப்படிங்கிற சகோதரர் கேட்டிருக்கிறாங்க, உது செய்துவிட்டு எந்த எண்ண ஓட்டமும் இல்லாமல் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த எண்ண ஓட்டம்? தீய எண்ணங்களை விட்டா அல்லது சாதாரணமாக நாம் நினைக்கிற எண்ணங்களை போன்றதா? இதை தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க சொல்கிற மாதிரியான ஒரு செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. புகாரியில் 164வது செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க காலத்துக்கு பிறகு உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நேரத்தில் உது செய்கிறார்கள். இப்போ உழு செய்கிறத பார்க்குறாங்க. உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க உழு செய்கிற போது தஆ பி வதுஇன், ஒரு பாத்திரத்தை கொண்டு வர சொன்னார்கள். ஃபஅஃப்ரக அலா யதைஹி மின் இனாயிஹி, அந்த பாத்திரத்துக்குள்ள ரெண்டு கையையும் நனைச்சு ஃபகஸலஹுமா சலாச மராத்தி, மூன்று முறை கைகளை கழுவுகிறார்கள். சும்மா அதுகல யமீனஹு ஃபில் வதுஇ, பிறகு பாத்திரத்தில் கையை நுழைச்சி தண்ணி எடுத்து சும்மா மதுமத வஸ்தன் ஷக்க வஸ்தன் சர, பிறகு மூக்குக்கு தண்ணி செலுத்தி மூக்கை சுத்தம் செய்தார்கள், வாய் கொப்பளித்தார்கள். சும்மா கசல வஜுஹு சலாசன், பிறகு முகத்தை கழுவினார்கள். எதைஹீலல் மிர்ஃபக்கைன் சலாசன், மூட்டு வரை கைகளையும் கழுவினார்கள். சும்ம மசஹ பிரஅசிஹி சும்ம கசல குல்ல ரிஜிலின் சலாசன், பிறகு தலைக்கு மசகு செய்து ரெண்டு காலையும் மூன்று முறை கழுவுறாங்க, கணுக்கால் வரைக்கும் கழுவுறாங்க. சும்மா காலை பிறகு சொன்னார்கள். இப்போ இது வரைக்கும் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் உழு செய்து காட்டுறாங்க. இப்போ இவ்வளோ நேரம் உழு செஞ்சதுக்கு பிறகு உஸ்மான் அவங்க சொல்றாங்க, ரஐத்து நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதவத்தஉ நஹ்வ வுதுஇ ஹாதா, நான் செய்த இந்த உழுவை போன்றே நபிகளாரும் செய்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இவ்வளோ நேரம் உழு செஞ்சது நபிகளாருடைய அந்த வழிமுறையின் அடிப்படையில் தான் உஸ்மான் அவங்க உழு செஞ்சிருக்கிறாங்க. உது செஞ்சுட்டு இப்போ சொல்றாங்க. இப்போ இங்கே தான் அந்த கேள்வியினுடைய முக்கியமான சாராம்சம். பிறகு சொன்னார்கள், மன் தவல்ல நஹ்வ உதுஇ ஹாதா, நபிகளார் சொன்னார்களாம், யார் இது போன்றே உழு செய்து சும்ம சல்லா ரக்காஅத்தைன், பிறகு ரெண்டு ரக்காஅத்துகள் யார் தொழுகிறார்கள், லா யுஹத்திசு ஃபீஹிமா நஃப்ஸஹு, அவர் தன்னுடைய உள்ளத்தில் எதையுமே யோசிக்காமல், உள்ளத்துக்குள்ள பேசாம, யார் வந்து எந்த எண்ண ஓட்டமும் இல்லாமல் யார் வந்து ரெண்டு ரக்காத்துகள் தொழுகிறார்களோ, கஃபரல்லாஹு லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது புகாரியில் 164, முஸ்லீமில் 331 ஆகிய நிறைய இலக்கங்களில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த செய்தி நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு கூடுதல் விளக்கமாக ரசூல்லா எங்கேயும் சொல்லலை. எண்ணங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது சம்மந்தமாக ரசூல்லா எதுவும் சொல்லலை. இப்போ நாம் இதிலிருந்து என்ன விளங்குறோம் அப்படின்னா, உது செஞ்ச உடனே அந்த ரெண்டு ரக்காத்துகள் இருக்க வேண்டும். உது செய்கிறோம் அப்படின்னா உது செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு வேறு எந்த எண்ண ஓட்டங்களும் வந்துடக்கூடாது. எந்த எண்ண ஓட்டங்கள் அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, தொழுகையில் நாம் நிற்கிறோம், தொழுகையில் நம்ம எந்த எண்ண ஓட்டங்களும் வரக்கூடாது. எந்த எண்ண ஓட்டம் வராமையாக இருக்குது அப்படின்னு கேட்டால் வரத்தான் செய்யுது. தொழுகையில் போய் நிற்கிறோம், தக்பீர் கட்டினதுக்கு பிறகு சில எண்ணங்கள் வரத்தான் செய்யுது, அதை நம்மளால் தடுக்க முடியலை. ஆனால் ஒரேடியாக அந்த எண்ணங்களில் கவனத்தை திருப்பிட்டு போகிறோமான்னு கேட்டால் இல்லை. அப்படி ஒரேடியாக கவனத்தை திருப்பிட்டு போனோம்னா தொழுகையில் அது கேட உண்டாக்கிறோம். அல்லாஹ் சொல்கிறான்ல, ஃபவைலுல்லில் முஸல்லின் அல்லதீனவும் அன் சலாத்திஹிம் சாஹுன், யார் கவனமற்று தொழுகிறார்களோ அப்படி தொழுகிறவங்களுக்கு கேடுதான் அப்படிங்கிறான் அல்லாஹ். அப்போ அந்த தொழுகையிலே என்ன ஓட்டங்கள் வரத்தான் செய்யுது, சில நினைவுகள் வரத்தான் செய்யுது. அப்படி எந்த நினைவுமே வராமல் நம்மளால் தொழுக முடியாது. எந்த துளியோட அளவு கூட எதை பற்றியுமே நினைக்கிறேனா அல்லது நானாக நினைக்காட்டினாலும் கூட, நானாக திட்டமிட்டு நினைக்காட்டினாலும் கூட சில எண்ண ஓட்டங்கள் உள்ளே வரத்தான் செய்யும். ஆனால் அந்த எண்ண ஓட்டங்கள் அப்படியே வீழ்ந்து அது என்ன என்னன்னு மேற்கொண்டு மேற்கொண்டு சிந்திச்சு தொழுகையில் தக்பீரில் இருக்கிறோமா, என்ன ஓதுறோம், இந்த இடத்துல என்ன சொல்லணும், ருக்குவில் இருக்கிறோமா, சஜிதாவில் இருக்கிறோமா அப்படிங்கிற அறவே சிந்தனையே இல்லாமல் முழுவதுமாக அந்த எண்ண ஓட்டத்தின் பக்கமாகவே திரும்பிட்டோம் அப்படின்னா அது தொழுகையை கெடுத்துரும். அது போன்றதாகத்தான் நம்ம இதை முடிவெடுக்க முடியும். உது செஞ்சிட்டோம் அப்படின்னா உடனே அந்த ரெண்டு ரக்காத்து இருக்கணும். கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு யோசிச்சுக்கிட்டு வேறு விஷயங்களை பற்றி சிந்திச்சுக்கிட்டு, கடையில் என்ன ஆச்சு, வீட்டில் என்ன ஆச்சு, இப்படி நம்மளை பேசிட்டாங்களே ஒருத்தங்க, இப்படி உலகத்தில் என்னெல்லாம் இங்கேயும் நடந்துச்சோ, மார்க்கம் தடுத்த எண்ணங்கள் இல்லாத நல்ல எண்ணங்களாக இருந்தாலும் சரி, அதுலேயே ரொம்ப வீழ்ந்து ரொம்ப நேரம் அதையே சிந்திச்சுக்கிட்டு இருந்தோம்னா இப்போ இந்த வணக்க வழிபாடு நின்று போயிருச்சு. உழு செஞ்ச உடனே போயிட்டு ரெண்டு ரக்கா தொழுது இருக்கணும், அப்போ தான் அந்த சிறப்பு அடைய முடியும். இதனால் உது முறிஞ்செல்லாம் போயிடாது. உழு முறியதுக்கான காரியங்கள் என்னவோ அது நடந்தால் தான் உழு முறியும். ஒருத்தர் கழிவறைக்கு போயிட்டார், உழு செஞ்சுட்டு மலை ஜலம் கழிச்சிட்டாரு அப்படின்னா உழு முறிஞ்சிரும். காற்று பிரிஞ்சிருச்சு அப்படின்னா உழு முறிஞ்சிரும். ஒட்டகை இறைச்சி சாப்பிட்டாருன்னா உழு முறிஞ்சிரும். ஆழ்ந்து தூங்கிட்டாருன்னா உது முறிஞ்சிரும். இந்த எண்ண ஓட்டங்கள் உழுவு முறிக்காது, ஆனால் அந்த சிறப்பு அடைய முடியாது. எந்த சிறப்பு? உழு செஞ்ச உடனே ரெண்டு ரக்காத்து. ஏதாவது ஒரு ஒன்றத்தை பற்றி யோசிச்சு அதில் ரொம்ப விழுந்து போயிடக்கூடாது. அது கெட்ட எண்ணமாக இருந்தாலும் சரி, கெட்ட எண்ண ஓட்டத்தில் விழுந்தாலும் சரி, நல்ல எண்ண ஓட்டங்களை விழுந்தாலும் சரி, அது லேசாக மனசுக்குள்ளே வருது, உடனே நான் அதை விட்டு அப்படியே அவாய்ட் பண்ணி திரும்பிட்டு போயிடுறேன் அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த எண்ண ஓட்டங்களை அளவு தவிர்த்து நம்மளால் இருக்க முடியாது. தொழுகையிலையும் அது போன்ற எண்ண ஓட்டங்கள், சில கெட்ட எண்ணங்கள் வரத்தான் செய்யும், சில நல்ல எண்ணங்கள் வரத்தான் செய்யும். உடனே அதை திருப்பிக்கிட்டு போகிற மாதிரி இந்த ஒரு இபாதத்திலையும் நான் அமைச்சுக்கிறேன். உழு செஞ்ச உடனே உடனே அந்த 2 ரக்காயத்து, அதுக்கு இடையில ஏதாவது சின்ன எண்ணங்கள் வந்தாலும் கூட அதில் வீழ்ந்து போயிடாம, அது பக்கமே திரும்பி போயிடாம முழுவதுமான ஈடுபாடாக அந்த 2 ரக்காத்தை நாம அமைச்சிட்டோம்னா, உடனடியாக உழு செஞ்சு 2 ரக்காத்தை அமைச்சிட்டோம்னா நம்முடைய முன்பாவங்கள் மன்னிக்கப்படும். இதை நம்ம விளங்கிக்கிறணும். அடுத்ததாக பன்ருட்டியிலிருந்து அஸ்ரத் என்பவர் கேட்டிருக்கிறாங்க, பெண்கள் கபர்ஸ்தானுக்கு செல்லலாமா? பெண்கள் இப்போது கபர்ஸ்தானுக்கு செல்கிறார்கள், அங்கே வழிபடுகிறார்கள், அதனால் பெண்கள் கபர்ஸ்தானுக்கு செல்ல அனுமதி இருக்கிறதா? அவங்க கபருக்கு போகிற நிலைமையெல்லாம் பார்த்துருக்குறாங்க, அதனால பெண்கள் கபருக்கு செல்வதற்கு அனுமதி இருக்கிறதா? கபர்ஸ்தானுக்கு செல்வதற்கு அனுமதி இருக்கிறதா? மார்க்கத்தில் இது குறித்த விளக்கங்களை தெளிவாக கொடுக்கும். முதலில் கபருக்கு செல்றது அப்படிங்கிறது எப்படிப்பட்டது? குறிப்பாக அதிகமான அடக்கத்தலங்கள் இருக்கிற இடங்கள், கபர்ஸ்தானுக்கு செல்லக்கூடிய அந்த நிலையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு சிறப்பான விஷயமாக நபிகளார் நமக்கு காட்டி தந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு அல்லாஹுடைய தூதர் அவங்க சொன்னாங்க, ஃபஸூருல் குபூர் ஃபஇன்னஹா துதக்கிருல் மௌத், நீங்கள் அதிகமாக கபர்களை சந்தியுங்கள், அது உங்களுக்கு மரணத்தை நினைவூட்டும் என்று நபிகளார் சொன்னார்கள். இப்போ ஒரு மரண சிந்தனை அதிகமாக வர வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமான மூமினான மக்களுக்கு மரணத்தினுடைய சிந்தனை அதிகமாக இருக்க வேண்டும். மரண சிந்தனை அப்படிங்கிறது திடீர்னு ஒரு சில மரணங்களை பார்க்கும்போது நமக்கு வரும். ஆனால் அதுக்கு பிறகு அந்த மரண சிந்தனை அறவே இல்லாத நிலைமைக்கு கூட நம்ம ஆயிடுவோம். இப்போ அடிக்கடி இந்த சிந்தனையை புதுப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி கபர்களுக்கு நாம் அடிக்கடி போகலாம். இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், ஃபஸூருல் குபூர் ஃபஇன்னஹா துதக்கிருக்குமுல் ஆஹிரா, நீங்கள் கபர்களை சந்திங்க, அது உங்களுக்கு மறுமையை கூட நினைவூட்டும் என்றார்கள். இப்போ மறுமை, மன்னரை, மரணம் போன்ற அதிகமான சிந்தனைகள், பயம் நமக்கு வர வேண்டும் என்றால் கபர்களுக்கு நாம் சென்று வரத்தான் வேண்டும். இப்போ அந்த ஜியாரத்து பொதுவாக நபிகளார் சிறப்பாகத்தான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது பெண்களுக்கு கூடுமா அப்படிங்கிறத இங்கே கேள்வி. பெண்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பெண்களுக்கும் கபர் ஜியாரத்தை அனுமதி வழங்கி இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நீங்க இப்படி ஒரு செய்தியை பார்க்கலாம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து ரசூல்லா கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் கபர்களை பார்க்கும்போது நாங்கள் என்ன சொல்லணும் அப்படிங்கிறது கேட்குறாங்க. கைஃபா அகூலுலகும் யார் ரசூலுல்லா, கபர்களை பார்க்கிற போது, நம்மை விட்டு முந்திவிட்ட அந்த மக்களை பார்க்கிற போது நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ரசூல்லா சொல்கிறாங்க, கோலி அஸ்ஸலாமு அலா அஹ்லி தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன வ யர்ஹமுல்லாஹுல் முஸ்தக்திமீன மின்னா வல் முஸ்தஹிரீன வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்குமுல் லாஹிகூன். இப்படின்னு ஒரு துவாவை நீங்கள் பார்த்துருக்கலாம். கபர்களை பார்க்கும்போது நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு துவா. கபர்ஸ்தான்லாம் பார்த்தோம்னா எல்லாரும் இந்த துவாவை தான் சொல்கிறோம்.
இந்த துவாவே ரசூலா யாருக்கு தான் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னா ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு தான். இப்போ அவங்க கேட்டோன்னு தான் ரசூலா இந்த பதிலில் இந்த துவாவை குறிப்பிட்டு சொல்றாங்க. நான் கபர்களை பார்க்கும்போது நம்மை விட்டு முந்தி சென்ற அந்த மக்களை பார்க்கிற போது நாம் எப்படி அவங்களுக்காக பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு கேட்கும் போது தான் இந்த துவாவை ரசூலா பதிலாக சொல்றாங்க. பெண்கள் கபரு ஜியாரத்து செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா இப்ப இந்த ஒரு பதிலே சொல்லியிருக்க மாட்டாங்க அல்லாஹ்வுடைய தூதர். நீங்க வந்து எதுக்கு நீங்க கேட்குறீங்க, உங்களுக்கு தான் ஜியாரத்து இல்லையே அப்படின்னு ரசூலா சொல்லியிருப்பாங்க. அது சொல்லாததுல நம்ம ரசூலுல்லா பெண்களுக்கு கபர் ஜியாரத்தை அனுமதி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வழங்கலாம். இன்னொன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, நேரடியாகவே சொல்லப்பட்ட ஒரு செய்தி, கது குந்து நகைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர், கபர்களை சந்திப்பதை விட்டும் நான் உங்களை தடுத்திருந்தேன். ஃபஸூர்ஹா ஃபஇன்னஹா துதக்கிருல் ஆஹிரா, ஆனால் தற்போது நீங்கள் கபர்களை சந்தியுங்கள், ஏனென்றால் அது உங்களுக்கு மறுமையை நினைவூட்டும் என்றார்கள் அல்லாஹுடைய தூதர். இப்போ இந்த செய்திகள்லாம் வச்சு நம்ம பார்க்கிற போது கபரு ஜியாரத் அப்படிங்கிறது பெண்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்ட ஒன்று தான். நீங்கள் பாதுகாப்பாக போய் வர சக்தி பெற்றால் தாராளமாக நீங்கள் கபரு ஜியாரத்தை மேற்கொள்ளலாம். அது உங்களுக்கு அதிகமான மரண சிந்தனைகளை கொடுக்கும். இப்போ இந்த சகோதரர் கேள்வி கேட்கும் போதே கூடுதலாக என்ன செய்தியை குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இப்போ கபர்களுக்கு நிறைய பெண்கள் போகிறத பார்க்கத்தானே செய்கிறோம், இப்போ அங்கே போய் வணக்க வழிபாடுகள்லாம் செய்கிறாங்களே, கபர் ஜியாரத்து கூடுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இப்போ நம்ம பகுதிகளில் பெரும்பாலும் கபர்களுக்கு ஜியாரத்து செய்வதற்கு பெண்கள் போகிறது இல்லை. நான் எங்கே ஜியாரத்து செய்ய போகிறாங்க அப்படின்னா தர்காக்களுக்கு செய்ய போகிறாங்க. அங்கே இருக்கிற ஒரு கபரை பார்க்கறதுக்காகத்தான் ஒவ்வொரு தர்காலையும் ஒவ்வொரு நபர்களும் அடக்கம் செய்யப்பட்டிருப்பாங்க. அவங்கள ஜியாரத்து பண்ண போகிறோம்னு சொல்லி தான் நிறைய பெண்கள் போகிறாங்க. ஆனால் இது குறித்து மார்க்க நிலைப்பாடு என்ன, கபூரில் அது போன்ற வழிபாடுகள் செய்யலாமா அப்படிங்கிறதையும் கூடுதலாக நம்ம தெரிஞ்சுக்கிறணும். பொதுவாக இருக்கிற கபர்ஸ்தானுக்கு போகலாம், அது பிரச்சனை இல்லை, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. ஆனால் வழிபாடு செய்கின்ற அந்த இடங்கள், தர்காக்கள் போன்ற அந்த இடங்களுக்கு நம்ம ஜியாரத்து செய்ய முடியாது. இன்னும் சொல்ல போனால் ஜியாரத்தும் கிடையாது. ஜியாரத் அப்படிங்கிறது மரணத்தையும் மறுமையும் நினைவூட்டக்கூடிய அந்த சிந்தனை ஓட்டத்தோடு இருக்கக்கூடியதான் ஜியாரத். கபர்ல அந்த தர்கால அதுவும் நடக்குது. தர்கால போயிட்டு எங்களுக்கு குழந்தை வேணும்னு கேட்குறாங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்குறாங்க. இவர்கள் உதவி தேடி செல்லக்கூடிய இடமாகத்தான் தர்காக்கள் இருக்கிறது. இவங்களுடைய தேவைகளை அந்த இடத்துல முறையிடக்கூடிய இடங்களாகத்தான் தர்காக்கள் இருக்கு. ரசூல்லா சொன்ன கபர்ஸ்தாங்கிறது இது இல்லை. நபியார் நேரடியாக தடுத்த ஒரு இடம் அது. அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்லலையா, லஅனல்லாஹுல் யஹூத வன் நஸாரா, அல்லாஹ் யூதர்களையும் கிறிஸ்தவர்களையும் சபிக்கட்டும். இத்தகது குபூரா அன்பியாயிஹிம் மஸ்ஜிதா, அவர்கள் தங்களுடைய நபிமார்களுடைய அடக்கத்தலங்களை கபர்களை பள்ளிவாசல்களாக மாற்றுகிறார்கள்.
சஜிதா செய்யக்கூடிய இடங்களாக மாற்றுகிறார்கள், வணங்குமிடமாக மாற்றுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப அது வணங்குற ஒரு இடமாக மாற்றிவிட்டார்கள். அது கபர்ஸ்தானே கிடையாது, அது வந்து தர்கா, இணை வைப்பான காரியங்கள் தான் நடக்குது. அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் கபர்ல கேட்க தான் செய்யறாங்க. அப்ப அந்த இடங்களுக்கு போறது ஜியாரத்தாக அமையாது, அது இணை வைப்பாக அமையும். பொதுவாக நாமெல்லாம் போகக்கூடிய கபர்ஸ்தான்களாக பொதுமக்கள் அடக்கம் செய்யப்படுகிற பொது மையவாடிகளாக இருக்கிற அந்த கபர்ஸ்தானுக்கு ஆண்கள் எப்படி ஜியாரத்துக்காக போய் பார்க்கிறோமோ, மரணத்தை நினைவூட்டுறோமோ, மறுமையை நினைத்து பார்க்கிறோமோ, அது போன்று பெண்களும் தாராளமாக கபறுகளை ஜியாரத்து செய்யலாம். இதுல மார்க்கத்துல எந்த தடையும் கிடையாது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.